மண்டேக்கு உண்டான நிஃப்டினுடைய லெவலில் வந்து ஃபஸ்ட்டு கிஃப்ட் நிஃப்டியை ப்ரெடிக்ஷன் பண்ணால் நிஃப்டினுடைய லெவல் என்ன மாதிரி இம்பேக்ட் ஆக போகுது அப்படின்னு தெரிய வரும். எப்பவுமே ஒரு கேண்டில் ஸ்டிக் கேண்டில் ஸ்டிக் பா ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிலை ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணுறாள்னா கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு விதத்தை மாற்றணும். ஹையர் டைம் ஃப்ரேம்லேருந்து எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் அதனுடைய அக்யூரசி கரெக்டாக இருக்கும். இப்போ செபி வந்து ஒரு ரூல் கொடுத்துருக்காங்க. அந்த ரூல் பிரகாரம் பேங்க் நிஃப்டி பே பேங்க் நிஃப்டியில் ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ பேங்க்கு, எஸ்பிஐ இதனுடைய பர்சன்டேஜ் வைஸாக கம்மி பண்ணுறதுனால அப்போ இந்த நவம்பர் மாதத்தில் வந்து அது ஈக்விட்டி மார்க்கெட்டில் இருக்கவங்களுடைய அது என்னுடைய இம்பேக்டுனால தான் ஒரு ஃபால் ஆகிருக்கு. சரிங்களா? ஃபாலுக்கு உண்டான ரீசன். சரிங்களா? இப்போ எப்பயுமே இதனுடைய ஹை ஒன் இயர்னுடைய ஹை என்ன என்ன ப்ரைஸில் இருக்குன்னு பாருங்கள். ஹைன்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஹைக்கு அப்புறம் இதனுடைய லெவல் வந்து ஃபெபனாச்சி ரீடெஸ்ட்மெண்ட்டில் இது இன்ஸ்டியூட் லெவல் மேஜராக ஃபால் ஆனால் கூட இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி எட்டுன்றது முந்நூற்றி பத்து ரவுண்டாக எடுத்திங்கன்னா முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்துக்கு அப்புறம் தான் அகெயின் ஃபால் ஆகிறதுக்கு அடுத்தனுடைய இதுக்கு வரும். அதனால் இது நேர்பையில் இருக்கிறவுடைய கேண்டிலுடைய மூமெண்டம்ஸை நம்ம குறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஆறு மாதத்தினுடைய கேண்டிலில் பார்க்குறேன். இந்த வருஷத்தினுடைய இது ஆறு மாதத்தினுடைய கேண்டில், அடுத்தது போன வருஷத்தினுடைய ஆறு மாதத்தினுடைய கேண்டில். அதில் ஒரு ஃபெபனாச்சி ரீடெஸ்ட்மெண்ட்டை போடுறேன். அப்போ ஆல்மோஸ்ட்டு எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. அப்போ இயரில் போடும்போதும் இங்கே பாருங்கள், இயரில் போடும்போதும் அந்த இயர்னுடைய லெவல்லேருந்து சப்போஸ் ஃபால் ஆச்சுன்னா இங்கேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபதுன்றது கடந்துருச்சுன்னா முந்நூறு இதுக்குள்ளே மட்டும்தான் இன்ஸ்டியூட் லெவல் ஆல்மோஸ்ட். இதை விட்டு அவ்வளோ சீக்கிரம் ஃபெப் லெவலில் டபுள் சப்போர்ட் இருக்கிற இடத்துல அவ்வளோ சீக்கிரம் உடையாது. அதுமாதிரி டபுள் ரெஸ்டன்ட் இருக்கிற இடத்துல அவ்வளோ சீக்கிரம் பிரேக் பண்ணாது. அப்படி பிரேக் பண்ணிச்சுன்னா அது நல்லா அப்சைட்டுக்கு உண்டான போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி அதிகம். சரிங்களா? இதை வந்து நம்ம அப்படியே டெலிட் பண்ணிடலாம். ஏன்னா நியர்பை இடத்துல இருக்கிறதுனால இதை நம்ம பெருசாக ப்ரிடிக்ஷன் பண்ணி தரல. அதனால் இந்த வ இந்த வருஷத்தினுடைய சிக்ஸ் மந்த் ஐஏ பாருங்கள். மல்டி டாஸ்க்கை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது தான் உங்களுடைய லெவல் வந்து கரெக்டாக இருக்கும்.
Six month monthly high. Okay, mention பண்ணிட்டீங்களா? இப்போ இந்த மென்ஷனுக்கு அப்புறம் இப்போ நீங்கள் ஃபர்தராக நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது கேண்டில் இந்த ஒரு ஒரு டே கேண்டிலோ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கேண்டிலோ ஒரு த்ரீ ஹவர் கேண்டிலோ காட்டுறேன் பாருங்கள். இது கரெக்டாக வந்து எங்கே வந்து கரெக்டாக ஃபால் வந்து எடுத்திருக்கு, அது அந்த ஃபால் எடுத்ததுக்கப்புறம் இது கரெக்டாக எப்படி சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிட்டுருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? இது கீழே ஒரு ட்ரெண்டு போகும்போது மட்டும்தான் இதனுடைய நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்க செய்யும். இது ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எப்பவுமே வந்து ஃபெயிலியர் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க ட்ரா பண்ணுறவங்க. ஹையர் ஹை ஹையர் லோ ஃபார்மேஷனில் பிரகாரம் நம்ம வந்து இதை ப்ரிடிக்ஷன் பண்ணி பார்க்கணும். அப்போ நாளைக்கு இதனுடைய லெவல் எழுநூறுன்றது வந்து கட் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு ஃபால் ஃபர்தராக இருக்க போகுது. அப்போ இந்த இடத்துல வந்து சப்போர்ட்டாக இருக்க போகுது. இப்போ சப்போர்ட்டாக இருக்கிறது ரெஸ்டன்ட் ஆக்கிச்சுன்னா அப்போ ஃபாலு. அப்போ இது எப்படி இம்பேக்ட் ஆக போகுதுன்னு பார்க்குறேன் நான். இப்போ இது பெருசாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே சிக்ஸ் மந்த் வந்துடும். அந்த சிக்ஸ் மந்தில் நான் நியர்பை இடத்துல எல்லாமே இருக்குது. அந்த சிக்ஸ் மந்தில் ஃபெப்னாச்சி ரீடெஸ்ட்மெண்ட்டில் இதனுடைய ஒன் டுவெண்ட்டி செவன் எப்பவுமே ரிவர்சல் பாயிண்ட். இது ஆல் டைம் ஹை போனாலும் இந்த இடத்துல ரிவர்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ இதனுடைய இதனுடைய நெர்பை நியர்பையில் எல்லா கேண்டிலும் பார்த்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த மா இந்த மாதம் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துக்கு உண்டான கேண்டிலில் பார்க்கணும். இப்போ இந்த இது விட்டு உடஞ்சிச்சின்னா இது எது வரைக்கும் சப்போர்ட் எடுக்க போகுதுன்னு அப்படின்ற ஒரு கேட்டகரியில் நம்ம வரும்போது அப்போ அங்கே வந்து தெளிவாக நம்ம பார்த்தோம், இயரில் மூணு சப்போர்ட் இருக்குது, அதாவது seventy eight percentage institute level. அப்போ இதை நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணும்போது இது மந்த்லினுடைய எப்பயுமே கேண்டில் மேலே இருந்துச்சுன்னா அது கீழே வந்து ஜோனை அதை கன்வெர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஃப்ரே ஃபேக் பிரேக் அவுட்லேருந்துலாம் வெளில வர முடியும். Weekly mid mid point. Okay, அப்போ மந்த்லினுடைய ஹை மந்த்லி ஹை அப்புறம் மந்த்லி லோ, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு இந்த சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டு அப்படியே கரெக்டாக இருக்கும். அடுத்த லெவலில் வந்து வீக்லி வரும் வர மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம பெருசாக வந்து இது பண்ணவே தேவையில்ல. இப்போ லோவர் டைம் ஃப்ரேமில் கன்வெர்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன மாதிரி இம்பேக்ட் ஆகு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்
கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ வீக்லியில் வரேன். அப்போ வீக்லியில்
வீக்லியில் வரும்போது இங்கே ஒரு ஜோன் நல்லா ஜூம் பண்ணி பார்த்துங்க. இங்கே ஒரு அப்போ இந்த வீக்லினுடைய ஹையும் சிக்ஸ் மந்த்தினுடைய ஹையும் கட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து ஃபால் இருக்கும். அப்போ இதனால் இது வந்து நான் ஒரு ஜோனை கன் பண்ணுறேன்.
ஏற்கனவே அது ஹரிசான்டல் ரே லைன் போட்டிருக்கேன். வீக்லி லோ, சரிங்களா? இது வந்து வீக்லினுடைய மிட் பாயிண்ட்.
மிட் பாயிண்ட் ஓகேங்களா? அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோன்னா வீக்லினுடைய ஹை ஓகேங்களா? இதை வந்து இது ஒரு வாரத்துக்கு உண்டான பாசிபிலிட்டி கரெக்டாக இருக்கும். அப்போ இது லோயர் டைம் ஃப்ரேமில் கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது
அப்போ நீங்கள் நல்லா நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ் மந்த்தினுடைய இப்போ வீக்லியுடைய லோவுக்கு இருக்குது, சிக்ஸ் மந்த்தினுடைய ஹையில் இருக்குது. அப்போ ப்ரீவியஸ் டே உடைய கேண்டில் லோவும் இருக்குது. அப்போ இந்த மூணுத்தை உடைக்கும் போது அது எது வரைக்கும் பாசிபிலிட்டி இருக்குன்னா ஃபஸ்ட்டு இது பார்த்துங்க. அப்போ இது ப்ரீவியஸ் டே உடைய லோவை கட் பண்ணுது, சிக்ஸ் மந்த்தினுடைய ஹையை கட் பண்ணுது, வீக்லினுடைய லோவை கட் பண்ணுது. அப்போ அது ஃபர்தராக ஃபால் வந்து அவ்வளோ சீக்கிரம் கொடுக்காது. மூணு சப்போர்ட் இருக்குது. அந்த மூணு சப்போர்ட்டை உடைக்கும் போது இது வந்து மேஜரான சப்போர்ட் ஏரியா. அடுத்த லெவல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து போகிற மாதிரி போயிட்டு திருப்பி இது ரீடெஸ்ட் பண்ணுறதுக்கு அகெயின் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரும். அவ்வளோதான். இதனுடைய பாசிபிலிட்டி அதிகம். எதனால் ஃபால் ஆகுனா இதனுடைய வைட்டேஜினுடைய பர்சன்டேஜ். அப்போ நிஃப்டினுடைய வை வைட்டேஜ் பர்சன்டேஜ்லேருந்து அப்போ பேங்க் நிஃப்டி வை வைட்டேஜ் பர்சன்டேஜ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கிறது டுவெண்ட்டியாக மாற்றுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்கிறதுனால இதனுடைய ஃபால் இருக்கும். அப்போ மியூச்சுவல் ஃபண்டு கொஞ்சம் இப்போ போட்டவங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ராபேக் ஆகும். அதனால் சொல்லிட்டு நான் என்ன சொல்ல வரேன்னா அதனுடைய பர்சன்டேஜ் வைஸாக விற்கும்போது அதனுடைய லெவல்ஸில் வந்து இதனுடைய இம்பேக்ட் அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேங்க்கினுடைய அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து டவுன் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கும். அப்போ சப்போஸ் நான் அப்சைட் போக போகுதுன்னா இதுக்குள்ளே அப்போ இது ஒரு ஒன் ஹவர் கேண்டிலில் பாருங்கள். இந்த ஒன் ஹவர் கேண்டிலினுடைய மிட் பாயிண்ட் உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள். இதுக்கப்புறம் ஒரு பாசிபிலிட்டி ஆஃப் ட்ரெண்டு வந்து இதுக்கு மேலே கேண்டில் வந்து புல் கேண்டில் போடுதுன்னா இப்போ இதனுடைய ரெஸ்டண்ட்டாக இருக்கும். இந்த ரெஸ்டண்ட்டு இதுக்குள்ளே ஜிக்ஸாக் மோடில் சுற்றுதா, அப்புறம் அதனுடைய டெரிவேட்டிவ்ஸ் வந்து நிஃப்டினுடைய என்எஸ்சி வெப்சைட்டில் டெரிவேட்டிவ்ல பார்க்கும்போது நம்மளுக்குடைய லெவல் தெரியும். அப்போ இதை கட் பண்ணும்போது அப்போ டெல்டா வேல்யூ பிரகாரம் இப்போ க்ளோசிங் ப்ரைஸ்க்கு அப்புறம் எக்ஸாம்பிளுக்காக நம்ம ஒரு எழுநூற்றி எண்பது, அப்போ இருபது பாயிண்ட்டு. அப்போ நம்ம டெல்டா வேல்யூ பிரகாரம் இருபது.